Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏ மாலா எரியுதேடி எரியதேடி அப்படின்ற மாதிரி ஒருத்தர் புலம்பிட்டு இருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம சுப்பாரியா பார்க்க போடுவாங்களா ஒரு ஆன்ட்டி, ஒரு மொரட்டை ஆன்ட்டி இந்த வீட்டுக்குள்ள இருக்காங்களே அவங்க தான். அவங்க புலம்புறதுனால எப்போதும் டிஃபால்ட்டாக தினேஷ் பேர் இருக்கும், அது நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனால் அதை விட இப்போ எக்ஸ்ட்ரீமாக அர்ச்சனாவை நினச்சி அவங்க புலம்பிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்றதான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பயணம் அப்படின்ற ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்துட்டு நம்ம அவங்களோட பெஸ்ட் மூமெண்ட் worst moment எல்லாத்தையும் சொல்லுவோம். அதில் வந்து மாயா அர்ச்சனாவை சூஸ் பண்ணாங்க. அண்ட் அதுக்கு மாயா சொன்ன ரீசன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, இனிஷியலாக அவங்களுக்குள்ள என்னென்ன கான்ஃப்ளிக்ட்ஸ் இருந்தது, அதாவது ஒருத்தர் வந்து நீங்கள் வைல்ட் கார்டாக என்டர் ஆகுறீங்க, என்ட்ரான உடனே உங்களை நாங்கள் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நிறைய ப்ராப்ளம் வருது, ரொம்ப ட்ராமாட்டிக்காக ஒரு வீக் இருந்தீங்க, ரொம்ப சண்டை போட்டீங்க. நம்ம மாயா சொல்லியிருப்பாங்க, சார் எனக்கும் ட்ராமா இருக்குது அப்படின்னு போது அர்ச்சனா சொன்னாங்க, சார் அவங்களுக்குலாம் ட்ராமா வருமா, அவங்க நம்மளை தான் சார் அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். பட் அதை வந்து கமல் சார் கேட்கவே இல்லை. ஸோ உங்களை மட்டும் யாரும் கேள்வி கேட்க மாட்டுறாங்க, நீங்கள் மட்டும் சேஃபாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் உங்களை யாரும் கேள்வி கேட்க மாட்டுறாங்க அப்படின்னு மாயாக்கு அர்ச்சனா மேலே வருத்தம் இருந்தது. பட் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா விஷ்ணு கேப்டன்சி அப்போ வந்து ரொம்ப ஒரு குரூப்பிசம் நடந்து கமல் சாரும் அதை அட்ரஸ் பண்ணி அவங்களோட தப்புகள் கேட்கப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் அர்ச்சனோட சேஞ்ச் ஓவர் நல்லா இருந்தது. லைக் ரொம்ப கைண்ட்னஸாக இருந்தாங்க, வேர்ட்ஸை பார்த்து யூஸ் பண்ணாங்க. ஒரு சண்டை வந்தாலும் கூட அதை பார்த்து பேசுகிற அளவுக்கு அந்த ஒரு மெச்சூரிட்டி இருந்தது. தன்னை தேவையில்லாமல் திணிக்காமல் ஒரு ப்ராப்பரான ஒரு லவ் அவங்க காமிச்சாங்க, அது எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்ற மாதிரி மாயா இனிஷியல் டு எண்ட் இது வரைக்கும் அவங்க பார்த்த விஷயங்களை சொன்னாங்க. பட் மாயா சொன்ன மாதிரி இந்த ரெண்டு மூணு வாரங்கள் தான் அவங்களுக்கு வந்து கிரேட், இந்த சீசன்லேயே அவங்க கிரேட் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்கள பொறுத்த வரைக்கும், ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே பொறுத்த வரைக்கும் சண்டை போடாமல் மாயா கிட்ட ஸ்வீட்டாக இருந்தனால மாயாக்கு பிடிச்சிருந்துருக்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு அதிரடியான அர்ச்சனாவை தான் நம்ம எல்லாருக்கும் பிடிச்சிருந்து. அப்படின்னா தப்பு, மூஞ்சிக்கு நேரம் நீ பண்ணுற தப்பெல்லாம் நான் இப்படி தான் கேட்பேன், என்ன வேணாலும் பண்ணிட்டு போ அப்படின்றதாகட்டும், ஸோ ஒரு சிம்பிளான ஸ்டெப்பில் அவங்கள ஆஃப் பண்ணுறதாகட்டும், இத்தனை பேர் கும்பலாக வந்து கதறினாலும் அத்தனை பேரையும் செம்மையாக கதற விட்டு அந்த அர்ச்சனாவை நமக்கு பிடிச்சிருந்தது. ஈவன் அந்த வாரங்களில் அர்ச்சனாவை நம்ம எல்லாரும் ஒரு தலைவி ரேஞ்சில் ஏ தலைவி வா தலைவி அப்படின்ற அளவுக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள பயங்கரமான சேஞ்ச். கமல் சார் வந்து ஒரு வாரம் திட்டினதுக்கு அப்புறம் சி எல்லாரும் அசீம் மாதிரி இருக்க முடியாது. ஏன்னா அசீம் ப்ரோ எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வாரம் அவர் திட்டு வாங்கினாருன்னா அடுத்த வாரமும் அவரோட கேம் பிளேல மாற்றமே இருக்காது. அவர் அவரோட கேமை நம்பி அவர் விளையாண்டாரு. பட் அர்ச்சனாக்கு அந்த ஒரு டவுட் வந்துருச்சு, இல்லை வேண்டாம், நம்ம வந்து இந்த கேமுன்றதை தாண்டி மக்கள் மனசை ஜெயிக்கணும்னு வந்திருக்கோம். ஸோ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதை நம்ம திருத்திக்குவோம். ஒருத்தர்கிட்ட நம்ம அன்பு கேட்குறோம் அப்படின்னா அந்த அன்பை ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்கணும். இப்போ அந்த வீட்டுக்குள்ளே போனதுமே எல்லாரும் என்கிட்ட பேசணும், அன்பாக இருக்கணும், சிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் நீங்கள் யாரும் அதை செய்ய மாட்டீங்களே அப்படின்னு சண்டை போடுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அந்த அன்பை நாம ஃபர்ஸ்ட் கொடுப்போம் அப்படின்னு வாண்டடாக அவங்க எல்லார்கிட்டையும் பாசம் காமிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லார்கிட்டையும் வேர்ட்ஸ் பார்த்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ ஒரு இடத்துல ப்ராப்ளம் வர மாதிரி இருக்குது அப்படின்னா அதை எவ்வளோ மெச்சூராக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இந்த அர்ச்சனாவை நம்ம அதிரடி அர்ச்சனான்ற அளவுக்கு கொண்டாடவும் முடியல, அட் the same time அவங்கள வெறுக்கவும் முடியல. அவங்க ஒரு ஸ்மூத்தான லெவலில் போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் மாயா கொடுத்ததுக்கு அப்புறமா நம்மளோட விசித்ராக்கு செம்ம காண்டு. நீ என்ன அவளை பற்றி எல்லா பாசிட்டிவான விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்க, அப்போ மக்கள்கிட்ட எது போய் ரீச் ஆகும், நீ அவளுக்கு நீயே ஓட்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு மாயாவை திட்டிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கேஷ் பாக்ஸ் வைக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு தடவையும் ஒன் லேக்லேருந்து த்ரீ லேக் அப்படிலாம் மாறிட்டு இருக்கு. அந்த டைம் வந்துட்டு நம்மளோட பாய்ஸ் எல்லாருமே ப்ளஸ் அர்ச்சனா எல்லாரும் வெளியே போய் அந்த கேஷ் பாக்ஸை சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நேரம் மாயா, பூர்ணிமா, விசித்ரா இவங்க மூணு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ விசித்ரா அம்மா கேட்குறாங்க, நீ எதுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற, நீ பேசுறது எல்லாமே அவளை பற்றி பாசிட்டிவான பாயிண்ட்ஸாக இருக்கு, அப்போ மக்கள் அதை தானே நினைப்பாங்க, நீயே அவளுக்கு ஓட்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்க, அவளோட நெகட்டிவ் நீ ஏன் சொல்லாம அவளோட பாசிட்டிவ் சைட் சொல்லி முடிச்சுட்ட அப்படின்னு சொல்லி அவங்க கோவப்படுறாங்க. ஏம்மா தாயே, நீ என்னமோ பெரிய பாச மலர், நான் ஒருத்தர்கிட்ட உண்மையா அன்பு காட்டுவேன், அது யாராவது ஃபேக்குன்னு சொன்னா உனக்கு வருத்தமா இருக்குன்னு வேற சொன்னேன். அர்ச்சனா உன்கிட்ட வாண்டடா வந்து பேசுறா, அப்ப நீயும் அவ கூட பேசிட்டு தான் இருக்க. ஆனால் அதே அர்ச்சனாவை நல்லபடியா சொல்லக்கூடாதான், தப்பா சொல்லணுமா, அப்பதான் அது மக்கள்கிட்ட போய் ரெஜிஸ்டர் ஆகும். என்ன ஒரு கேவலமான புத்தின்னு பாருங்களேன். இதே விசித்ரா தான் இந்த கில் ஆர் ஸ்டே அப்படின்ற ஒரு டாஸ்க் பண்ணாங்க இல்லையா? அப்போ தினேஷ் கிட்ட அவங்க சொல்லியிருப்பாங்க, இங்க பாருங்க தினேஷ், நீங்க சும்மா ஒரு பாயிண்ட்டை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, விசித்ரா ஃபேக் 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 அப்படின்னு சொல்லி சொல்லி அதை மக்கள்கிட்ட ரெஜிஸ்டர் பண்றீங்க. அதாவது உங்களை பத்து தடவை ஒருத்தர் ஃபேக்குன்னு சொல்றதுனால நீங்க ஃபேக்காக மாற போறது கிடையாது, உங்களோட கேரக்டர் ரிஃப்ளெக்ட் ஆகுது, அதை தான் நாங்க பார்க்க போறோம். பட் விசித்ராவோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, அவங்க தினேஷ் கிட்ட அன்னைக்கு அப்படிதான் சொன்னாங்க, நீங்க என்ன ஃபேக்குன்னு சொல்லி மக்கள் மனசை மாத்துறீங்க. அண்ட் இப்பவும் அதே ஸ்ட்ராட்டஜி தான் அவங்க இங்க பண்றாங்க. அதாவது தினேஷ் தப்பானவன் தப்பானவன், அவன் பர்சனல் லைஃப்லயும் அவன் தப்பானவன் சொல்லி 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 தினேஷை தப்பா ரெஜிஸ்டர் பண்ணணும் மக்கள் கிட்ட அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி அர்ச்சனாவோட நீ பாசிட்டிவ் சைடை சொன்னனா அர்ச்சனாக்கு ஓட்ஸ் வரும், அவ ஒரு பாசிட்டிவான பர்சன் மக்கள் நம்பிடுவாங்க. ஸோ அவளோட நெகட்டிவிட்டியை கொண்டு வா, ஏன் நீ அதை பண்ணாம விட்ட, அவளோட நெகட்டிவ் சைட் நீ ஏன் சொல்லலை அப்படின்றாங்க. ஸோ விசித்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து ஒருத்தர் ஃபேக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா அது மக்கள்கிட்ட தப்பா போய் ரெஜிஸ்டர் ஆகும், அதை பண்ணக்கூடாது. ஆனால் யாருக்கு இந்த வீட்டில் சப்போர்ட் இருக்கோ, யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அவங்கள பத்தி நீங்க நெகட்டிவா பேசுங்க, அப்போ அந்த நெகட்டிவிட்டி வெளியே போய் அவங்களுக்கு ஓட் கிடைக்காது அப்படின்ற அளவுக்கு சீப்பான கேவலமான இந்த லேடியை பக்கம் இதெல்லாம் என்ன சொல்லி திட்டுறது அப்படின்னே தெரியல. இவெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு துரோகி அப்படின்றது பாருங்க. அந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து தப்பா இருந்தாலும் நீங்க கோபப்பட்டாலும் உங்ககிட்ட அனுசரிச்சு போகணும், ஏன்னா அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்க, நம்ம கஷ்டத்துல ஒருத்தங்க கூட இருந்தாங்கன்னா அவங்க கூட நாமளும் நிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி இந்த லேடி என்ன பண்ணுச்சுன்னா அர்ச்சனாவை யூஸ் பண்ணுச்சு. அர்ச்சனா கூட இந்த டீமுக்கு ஒரு சண்டை வந்துச்சு. ஸோ அந்த வாரத்தில் அது ஒரு கண்டென்ட்டாக நம்ம ஹைலைட்டிங்காக தெரியும்னு அர்ச்சனாவை இந்த லேடி யூஸ் பண்ணுச்சு. பட் அர்ச்சனாக்கு வந்து நமக்காக அவங்க கூட நின்று இருக்காங்க, ஸோ நாமளும் அவங்க கூட நிற்கணுன்றதுக்காக கூட வாண்டடாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் கண்டுக்கல, நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்கலனாலும் அவங்க உங்க கூட ஒரு அன்பாக இருக்காங்க. பட் அந்த பொண்ணையே அவளை பற்றி நீ பாசிட்டிவாக பேசாத, நீ நெகட்டிவாக பேசு, அப்போதான் அது மக்களுக்கு போகும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷ ஊசி போட்டுட்டு இருக்காங்க இந்த விசித்ரா. பட் மாயா இருந்துட்டு என்னோட மைண்டுக்கு என்ன தோணுச்சோ நான் அதை சொன்னேன், பட் அது உங்களுக்கு தப்பாக தோணுச்சு, it's your opinion அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஒப்பீனியன்லாம் நீங்கள் வந்து தலையிடாதீங்கன்ற மாதிரி நோஸ் கட் கொடுத்துட்டாங்க. அண்ட் நிறைய நோஸ் கட் இன்னைக்கு அந்த லேடிக்கு கிடைச்சது. லைக் அவங்க தினேஷை பற்றி எல்லா விஷயங்களும் தப்பாக சொல்லும் போதும் எல்லாரும் டிஸ்அக்ரி பண்ணிட்டாங்க. அந்த காண்டு வேற அந்த லேடிக்கு, நான் சொன்னதெல்லாம் நீங்கள் டிஸ்அக்ரி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தினேஷை ஓஹோன்னு சொல்கிறீங்களா, ஏமா நீ வைக்கிற பாயிண்ட் எல்லாமே தப்பாக இருந்தால் அதுக்கு டிஸ்அக்ரி தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாமல் எல்லாரும் தன்னை தலையில தூக்கி வச்சு டான்ஸ் ஆடணும் அப்படின்னு நினைக்கிற இந்த விசித்ராவை பார்த்தா எப்படி வெளியே போவ நீ? இந்த வயசுக்கு மேலலாம் இந்த லேடி திருந்தலாம் சான்ஸ் இல்லை. ஸோ தயவு செஞ்சு வெளியே போயிரு. உன்னை இதுக்கு மேலே பார்த்து உன்னை திட்டுறக்கும் மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா வயசானவங்களா இருக்கீங்களா, ஸோ திட்டுறக்கும் மனசு வர மாட்டேங்குது. எப்பமா நீ வெளியே போவ? அம்மா தாயை முதல்ல கிளம்புமா, உன்னெல்லாம் பார்த்தா எரிச்சலாக இருக்கு. ஸோ இந்த ஃபேக் ஆன்ட்டியை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.